ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது யோகி பாபு தன்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு குழந்தைக்கு பேர் சூட்டும் விழாவும் சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ இந்த புகைப்படங்கள் இப்போது சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத நகைச்சுவை நடிகராக திகழ்ந்தவர் தான் யோகி பாபு. நேற்று அவருடைய குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. குழந்தைக்கு விசாகன் அப்படிங்கிற பேர் வந்து வச்சிருக்கிறாரு. ஒரு காலத்தில் நகைச்சுவை நடிகராக இவர் இல்லாத திரைப்படங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய், தல அஜித் என முன்னணி நடிகர்களோட நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிட்ருக்கிறாரு. ஒரு சில திரைப்படங்களில் ஹீரோவாகவும் நடிச்சிட்ருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் நேற்று சென்னையில் உள்ள அவருடைய வீட்டில் பையனுக்கு பேர் சூட்டும் விழா வந்து ரொம்பவே சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அவருடைய நெருங்கிய சொந்தங்கள் மட்டும்தான் இந்த விழாவில் வந்து கலந்துருக்கிறாங்க. யோகி பாபுக்கு அவருடைய சொந்தத்தில் மஞ்சு பார்கவி அப்படிங்கிற பெண்ணோட கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்து திருமணம் வந்து நடந்து முடிஞ்சுது. இவருடைய கல்யாணம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக தான் நடந்துச்சு. தவிர்க்க முடியாத சில காரணங்களால் யாரையுமே கல்யாணத்துக்கு கூப்பிடலை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதம் வந்து வரவேற்பு நிகழ்ச்சி வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் லாக்டவுன் வந்ததுனால அந்த நிகழ்ச்சியும் நடத்த முடியலை. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் சீமந்தமாச்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் அந்த சீமந்தம் இவர் பிளான் பண்ண அந்த டேட்டில் வந்து நடக்கலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து சீமந்தம் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ண ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவருக்கு வந்து குழந்தை வந்து பிறந்துடுச்சு. ஸோ திருமணம், வரவேற்பு, சீமந்தம் அப்படிங்கிறது எல்லாமே இவர் வந்து பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து யோகி பாபுவுக்கு பிறந்த நாள் இல்லையா, ஸோ அந்த பிறந்த நாளில் பையனுக்கு வந்து பேர் சூட்டு விழாவும் சேர்த்து வந்து அவர் வச்சுட்டாரு. ஸோ இந்த விழாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெருங்கிய சொந்தங்கள் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. பையனுக்கு வந்து விசாகன் அப்படிங்கிற பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமான புகைப்படங்கள், வீடியோக்கள் இப்போது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நிறைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யோகி பாபுவுக்கும் அவருடைய குழந்தைக்கும் வாழ்த்துக்களை தெரிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.